எத்தனையோ பெரிய நடிகர்களுக்கு இல்லாத மனசு kpy பாலாவுக்கும் அறந்தாங்கி நிஷாவுக்கும் இருக்கு பாத்தீங்களா? இது நீங்களே பாராட்டியிருக்கீங்க. உங்களை மாதிரியே நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானும் பாராட்டியிருக்காரு. அந்த பாராட்டு அறிக்கையில என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். சமீபத்துல பெய்த கனமழையில பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரம் இழந்த மக்களுக்கு உரிய நேரத்துல உதவிகள் செஞ்ச பிரபலங்களான அன்பு தங்கை அறந்தாங்கி நிஷாவும் அன்பு தம்பி பாலாவுக்கும் என்னுடைய பாராட்டுக்களை சொல்றேன். இது மனிதநேயமிக்க செயல். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முன்னின்று நானும் உதவி பண்ணேன். ஆனா எனக்கு பின்னாடி நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு அமைப்பும் கட்சியினர் அவங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளையும் கொடுத்தாங்க. இதையெல்லாம் ஒருங்கிணைச்சு உதவிகள் பண்ணோம். ஆனா இதை விட பெரிய விஷயம் என்னன்னா, தம்பி பாலாவும் தங்கை அறந்தாங்கி நிஷாவும் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேர்த்த பணத்தை வச்சு களத்துல இறங்கி உதவி செஞ்சாங்க பாத்தீங்களா? அது ரொம்ப ரொம்ப பெருசு. இந்த மாதிரியான அறச்செயல்கள் தான் மானுடம் இன்னும் இந்த மண்ணில் உயிர்ப்போடு இருப்பதை உணர்த்துகிறதுன்னு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவருடைய அறிக்கையில சொல்லியிருக்காரு. மழை வெள்ளத்தால் மண் ஈரமானதை விடவும் மிகுந்த ஈரமான மனதினை உடைய தம்பி பாலா, தங்கை நிஷா போன்றவர்கள் உள்ளவரை எத்தனை இயற்கை பேரிடர்கள் வந்தாலும் நாம உறுதியா மீண்டெழுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை துளிர்க்குதுன்னு சீமான் தன்னுடைய அறிக்கையில குறிப்பிட்டிருக்காரு. தமிழ்நாட்டு மக்களுடைய அன்பையும் ஆதரவையும் பயன்படுத்தி தங்களை வளப்படுத்தி கொண்ட பெரிய செல்வந்தர்கள், உள்நாட்டு முதலாளிகள், பெரு வியாபாரிகள், முன்னணி திரைப்பிரபலங்கள் பலரும் சமூகத்தில் தங்கள் உயர்வுக்கு காரணமான இந்த மக்களுக்கு நிகழ்ந்த இத்தனை பெரிய துயரத்தை கண்டு உதவி பண்ணணும் அப்படின்னு மனசு வராம இருந்த நிலையில பாலாவும் அறந்தாங்கி நிஷாவும் செஞ்சது தன்னலமற்ற பரந்த உள்ளம், இது போற்றுதலுக்குரியது அப்படின்னு அவங்கள பாராட்டியிருக்காரு. அவங்க மட்டும் இல்ல, இதே மாதிரி நிறைய பேர் பிரபலமான முகங்களா இல்லாதவர்கள் கூட தங்களால முடிஞ்ச உதவிகளை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுத்தாங்க. அவங்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் அப்படின்னு சீமான் தன்னுடைய அறிக்கையில குறிப்பிட்டிருக்காரு.